எல்லாருக்கும் என் மனமார்ந்த நமஸ்காரம். என் பேர் விஜயலட்சுமி. எனக்கு அறுபது வயசாகுது. நான் பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். நான் எனக்கு பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னையில் தான். அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு மூணு வருஷமாக நான் பெங்களூரில் இருந்தேன். ஒரு ஒரு ச ஒரு ச வீட்டில் கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தபோது நான் இந்த வீடியோவை பார்க்க நேர்ந்தது. அப்போ தான் pothuvudaimoorrthy ஐயா குரு அவர்கள் வந்து வீடியோவை பார்த்தேன். அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. ம மனசுக்கும் ஒரு இதமாக இருந்தது. இவரை நேரில் பார்க்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் அவர் பெங்களூர் வந்தார். பெங்களூர் வரது தெரிஞ்சுட்டு அவருக்கு நிறையா வாட்டி கால் பண்ணேன். அப்போ தான் அவருடைய ஆசிரியர், உதவி ஆசிரியர் வந்து முத்து விஜயகுமார் அவர்கள் அனுப்பிச்சார். அவர் இப்போ அவர் எங்கிட்ட பேசினார், ஃபோனில் தொடர்பு கொண்டார். அப்போ என்னம்மா ஏது எல்லாம் கேட்டார். நான் எல்லா விவரமும் சொன்னேன். அப்போ எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து எனக்கு எல்லாமே எனக்கு எல் இதுவாக சொ சொன்னார். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்போ நான் கேட்டேன், இந்த மாதிரி படிக்க முடியுமா, எல்லாம் இந்த மாதிரி இப்போ எல்லோரும் படிக்கலான்னு சொல்கிறாளே, படிக்க முடியுமா, வயசாயிடுது, அதெல்லாம் வயசெல்லாம் ஒரு பொருட்டு கிடையாது, தாராளமாக படிக்கலாமா அப்படின்னு சொல்லி சொன்னார். அது அதுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த சூழ்நிலை என்னால் படிக்க முடியல. ஆனால் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறமா தான் இப்போ தான் என்னால் சேர முடிஞ்சுது. ரொம்ப நல்லா புரிதல் இருக்குது. நிறைய வந்து பாசிட்டிவ் அந்த பேச்சுக்கள் இருக்குது. என்னெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரியாதோ அதெல்லாம் வந்து சிலதுக்கெல்லாம் நிறையா நான் கற்றுண்டேன். எல்லா ஆசிரியர்களும் நல்லா பொறுமையாக நல்லா ஒரு மனசில் ஏறுற மாதிரி நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. அந்த நாலரை டு ஆறு வந்து நல்ல ஒரு முகூர்த்தம் கரெக்டாக வச்சுருக்காரு. அதுவும் ஒரு பழக்கமாகி போச்சு. எல்லாத்துலேயும் ஒரு நிதானம் வந்திருக்கு. ஏற்கனவே வந்து கொஞ்சம் அந்த ஜோசியம் வந்து இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. இருந்தாலும் என்ன என்ன பண்ண போகிறோம் என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் மனசு குழம் மனசு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறமா திருப்பியும் இல்லை இதில் நம்ம எப்படியாவது வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் திருப்பியும் எல்லாமே படித்து எல்லாமே பண்ணினேன். இன்னும் நல்லா இருந்தது. அது அவர் சொன்னார், இந்த மாதிரி எதை ஏற்றுக்கணுமோ அதை மண்டையில் ஏற்றிக்கோங்க, தேவையில்லாதெல்லாம் விட்டுருங்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுவும் எல்லாமே எது ஒன்று ஒரு டிப்ஸு கொடுத்தாலும் அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி ஐயா வந்து இப்போது கேள்விக்கெல்லாம் கரெக்டாக வந்து அந்த சமயத்தில் வந்து இருந்து எல்லாருக்கும் நிதானமாக பதிலெலாம் சொன்னார். அவருக்கு என் மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி சாஃப்ட்வேர் வந்து வாங்கிட்டேன். சாஃப்ட்வேர் ரொம்ப நல்லா இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சில பேருக்கு எனக்கு கணக்கெல்லாம் வந்து சுமாராக தான் போட தெரியும். ஆனால் அந்த கணக்கெல்லாம் கரெக்டாக போட்டு எல்லாமே கொடுக்கறது. இதில் என்ன சொன்னால் ப்ராக்டிஸ் பண்ணி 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 தான் நம்ம எல்லாமே இன்னும் நிறையா அடுத்த கட்டத்துக்கு போக முடியுங்கிறது எனக்கு நன்னா தெ புரிஞ்சுட்டேன். இல்லை, அதே மாதிரி அந்த கர்மா கிளாஸ் வந்து ரொம்ப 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 நன்னா இருந்தது. ஒவ்வொரு கிளாஸும் நன்னா இருந்தது. நான் ஒரு கிளாஸும் நான் கட் பண்ணலை. எல்லா கிளாஸ்லேயும் நான் அட்டண்டன்ஸ் கொடுத்தேன். அதே மாதிரி என்னுடைய கோச் மகேஸ்வரி அவர்களுக்கு என் சிறந்தாழ்ந்த நன்றி. நான் நிறைய டிஸ்டர்ப் பண்ணியிருப்பேன், இருந்தாலும் என்னை வந்து ஒரு இதுவாக எடுத்து என்னை கொண்டு வந்து நல்ல ஒரு இதில் கொண்டு வந்திருக்கீங்க. அடுத்து வந்து அட்வான்ஸ் லெவல் படிக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது. அது என்ன ஏதுங்கிறத வந்து கோச் மூலயமா சொல்லுங்கள். ஒன்று ஒன்றும் எல்லாமே முத்து முத்தாக இருக்குது. சித்தர் பொதுமுடை pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நன்றி, சக ஆசிரியர்களுக்கு நன்றி, கோச் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி, இதை கொண்டு வந்த எல்லாருக்கும், இது பின்னாடி இருக்க வேலை பார்க்குற அத்தனை பேர்களுக்கும் நன்றி. இதே மாதிரி இன்னும் நிறைய வந்து பார்த்து இன்னும் நிறைய பேர் படிக்கணும், நிறைய பேருக்கு வ மேலே மேலே எல்லாரும் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வரணுங்கிறது என்னுடைய ஆசை. அது அது இருந்தால் எல்லாரும் நல்லா முன்னேறிடுவாங்க. இவர் வந்து மகா பெரியவர் எப்படி உயிரோடு இருக்கும்போது அவங்க பக்கத்தில் எல்லாரும் இருந்தாங்களோ அந்த மாதிரி நீங்கள்லாம் வந்து சக ஆசிரியர்கள்லாம் pothuvudaimoorrthy ஐயா குரு அவர்கள் பக்கத்தில் இருக்கீங்க. நீங்கள்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. நாங்களும் அவரை பார்த்து பேசினதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளோவாவது நாங்கள் பேசியிருக்கோன்ற ஒரு பெருமை வேறு இருக்கும். அதுதான் எனக்கு முன்னாடி இது தெரிஞ்சிருந்தால் எப்பயோ நாங்கள் சேர்ந்துருப்போம். ஆனால் இப்போ தான் அதுலேயும் ஒன்றும் இது இல்லை. இப்போயாவது கிடச்சிதுன்னு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லாருக்கும் நன்றி. மனசா மனசார எல்லார்கிட்டேயும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.